ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம் பாகம் 2, ஸ்ரீ நிசர்கதத்த மஹராஜ். I am that. விழிப்புணர்வு தோன்றும் போது உலகம் தோன்றுகிறது. கேட்பவர், ஒரு சாதாரண மனிதன் இறக்கும் போது அவனுக்கு என்ன நடக்கிறது? மகாராஜ், அவனுடைய நம்பிக்கையை பொறுத்து அது நடக்கிறது. எப்படி உயிர் வாழ்தல் என்பது இறப்பதற்கு முன்பு கற்பனையோ அப்படித்தான் பிறகும் கனவு தொடர்கிறது. கேட்பவர், ஞானியை பொறுத்து எப்படி? மகாராஜ், ஞானி இறப்பதில்லை, ஏனெனில் அவர் பிறக்கவே இல்லை. கேட்பவர், மற்றவர்களுக்கு அவர் அவ்வாறு தோன்றுகிறார். மகாராஜ், ஆனால் தனக்கு அவ்வாறு இல்லை. தனக்குள் அவர் உடலளவிலும் மனதளவிலும் சுதந்திரமானவர். கேட்பவர், இருப்பினும் இறந்த மனிதனின் மனோநிலை உங்களுக்கு தெரியும், குறைந்தபட்சம் உங்களுடைய கடந்த பிறவிகளிலிருந்தாவது. மகாராஜ், என் குருவை சந்திக்கும் வரை எனக்கு நிறைய தெரிந்திருந்தது. இப்போது எதுவும் தெரியாது. ஏனெனில் எல்லா ஞானமும் கனவில்தான் உள்ளன. அவை செல்லுபடியாக மாட்டா. எனக்கு என்னை தெரியும். எனக்குள் உயிர் வாழ்வதையோ இறப்பதையோ நான் பார்ப்பதில்லை. தூய இருத்தலை மட்டுமே பார்க்கிறேன். இதுவாகவோ அதுவாகவோ இருப்பதை அல்ல, வெறுமனே தூய இருத்தலாக மட்டுமே. ஆனால் மனம் அதன் ஞாபகங்களின் தொகுதியிலிருந்து எடுத்து கற்பனை செய்ய ஆரம்பிக்கும் கணத்திலிருந்து இடத்தை பொருள்களாலும் காலத்தை நிகழ்வுகளாலும் நிரப்புகிறது. எனக்கு இந்த பிறவியை பற்றியே தெரியாதிருக்கும் போது நான் எப்படி கடந்த பிறவைகளை பற்றி அறிவேன்? இயக்கத்தில் இருக்கின்ற மனம்தான் ஒவ்வொன்றையும் இயங்குவதாக பார்க்கிறது. மேலும் காலத்தை உருவாக்கியதற்கு பிறகு கடந்த காலத்தை பற்றியும் எதிர்காலத்தை பற்றியும் கவலைப்படுகிறது. மொத்த பிரபஞ்சமும் விழிப்புணர்வில் மகா தத்துவா தொட்டிலிடப்பட்டு இருக்கிறது. குறைபாடற்ற முழு நிறைவான ஒழுங்கும் ஒத்திசைவும் மகா சத்துவா இருக்கும்போது விழிப்புணர்வு தோன்றுகிறது. எப்படி எல்லா அலைகளும் கடலில் இருக்கின்றனவோ, எப்படி எல்லா பௌதீகமான மற்றும் மனோலயப்பட்ட பொருள்களும் பிரக்னையில் உள்ளன. ஆகையால் பிரக்னைதான் முக்கியம், அதன் உள்ளடக்கம் அல்ல. உன்னை பற்றிய உன்னுடைய பிரக்னையை ஆழமும் விரிவும் படுத்து, அப்போது எல்லா ஆசீர்வாதங்களும் ஊற்றெடுக்கும். நீ எதையும் தேட வேண்டியதில்லை. எல்லாமும் மிக இயல்பாகவும் பிரயத்தனம் இல்லாமலும் உன்னிடம் வரும். ஐந்து புலன் உணர்வுகளும் ஞாபகம், எண்ணம், புரிந்து கொள்ளுதல் மற்றும் சுயத்தன்மை ஆகிய மனதின் நான்கு செயல்பாடுகளும் நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் ஆகிய ஐந்து மூலகங்களும் பொருள் மற்றும் ஆன்மாகிய படைப்பின் இரு தன்மைகளும் ஆகிய எல்லாமும் பிரக்னையில் அடங்கியுள்ளன. கேட்பவர், இருப்பினும் முன்பே நீங்கள் வாழ்ந்ததை நம்ப வேண்டும். மகாராஜ், சாஸ்திரங்கள் அவ்வாறு சொல்கின்றன. ஆனால் எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது. நான் எப்படி இருக்கிறேனோ அப்படித்தான் எனக்கு தெரியும். நான் எப்படி தோற்றமளித்தேன் அல்லது எப்படி தோற்றம் அளிப்பேன் என்பவை என் அனுபவத்திற்குள் இல்லை. எனக்கு ஞாபகம் இல்லை என்பதால் அல்ல, உண்மையில் ஞாபகம் வைத்துக்கொள்ள எதுவும் இல்லை. மறுபிறவி என்பது மறுபிறப்பெடுக்கக்கூடிய சுயத்தை உணர்த்துகிறது. அப்படி எதுவும் கிடையாது. நான் என்று சொல்லப்படுகின்ற ஞாபகங்கள் மற்றும் நம்பிக்கைகளின் கற்றை தன்னை தீர்க்கமாக நிலைத்திருப்பதாக கற்பனை செய்து கொண்டு அதனுடைய பொய்யான சாசுவதத்தை உள்ளடக்கி கொள்ள காலத்தை உருவாக்குகிறது. இருப்பதற்கு எனக்கு கடந்த காலமோ அல்லது எதிர்காலமோ தேவையில்லை. எல்லா அனுபவங்களும் கற்பனையால் பிறப்பவை. நான் கற்பனை செய்வதில்லை. ஆதலால் எனக்கு பிறப்போ இறப்போ நிகழ்வதில்லை. நான் பிறந்ததாக நினைப்பவர்கள்தான் தாங்கள் மறுபடியும் பிறப்பதாக நினைக்கலாம். நான் பிறந்ததாக என் மீது குற்றம் சுமத்துகிறாய். நான் குற்றமற்றவன் என்று வாதிடுகிறேன். எல்லாமும் பிரக்னையில் இருக்கின்றன. பிரக்னை இறப்பதும் இல்லை, மறுபடியும் பிறப்பதும் இல்லை. மாற்றமில்லாத மெய்மையே அதுதான். எல்லா அனுபவங்களின் பிரபஞ்சமும் உடலுடன் பிறந்து உடலுடன் இறக்கின்றன. அது அதன் ஆரம்பத்தையும் முடிவையும் பிரக்னையில் கொண்டுள்ளது. ஆனால் பிரக்னைக்கு ஆரம்பத்தையும் முடிவையும் பற்றி எதுவும் தெரியாது. நீ ஜாக்கிரதையாக அதை பற்றி சிந்தித்து நீண்ட காலம் அந்த கருத்தில் ஆழ்ந்திருந்தால் நீ பிரக்னையின் வெளிச்சத்தை மிக தெளிவாக பார்ப்பாய். உலகம் உன் பார்வையிலிருந்து மங்கிவிடும். அது எரிகின்ற ஊதுபத்தியை பார்ப்பது போன்றது. ஆரம்பத்தில் நீ புகையையும் குச்சியையும் தான் பார்ப்பாய். அதன் தீ கங்கை பார்க்கும்போது அதற்கு மலையளவு குச்சிகளை எரிக்கவும் பிரபஞ்சத்தையே புகையால் நிரப்பவும் சக்தி உள்ளதென்று நீ அறிவாய். கால வரையறையின்றி சுயம் தன்னை மெய்ப்பிக்கிறது. அதன் முடிவில்லாத எண்ணிக்கையிலான சாத்திய கூறுகளை தீர்க்காமல் ஊதுவத்தியை உதாரணமாக எடுத்துக்கொண்டதில் குச்சிதான் உடல், புகைதான் மனம். மனம் அதன் திருகல்களில் மும்முரமாக ஈடுபட்டிருக்கும் போது அதன் மூலத்தை உணராது. குரு வந்து உன் கவனத்தை உனக்குள் இருக்கும் தீப்பொறியின் பக்கம் திருப்புவார். அதன் இயல்பில் மனம் வெளிப்புறமாக திரும்பி இருக்கும். அது எப்போதும் பொருள்களின் மூலத்தை பொருட்களுக்குள் தான் தேடும். மூலத்தை உள்ளுக்குள் தேடு என்று சொல்ல கேட்பதே ஒரு வகையில் ஒரு புது வாழ்க்கையின் ஆரம்பம். பிரக்னை விழிப்புணர்வின் இடத்தை எடுத்துக்கொள்கிறது. விழிப்புணர்வில் நான் என்பது இருக்கிறது. அது உணர்வுடையது. ஆனால் பிரக்னையோ பிளவுபடாதது. பிரக்னை அதை பற்றிய பிரக்னையை உடையது. நான் என்பது ஒரு எண்ணம். ஆனால் பிரக்னை ஒரு எண்ணம் அல்ல. எனக்கு பிரக்னை உள்ளது என்பது பிரக்னையில் இருக்காது. விழிப்புணர்வு என்பது ஒரு குணாதிசயம். ஆனால் பிரக்னை ஒரு குணம் அல்ல. ஒருவர் விழிப்புணர்வுடன் இருப்பதை பற்றி பிரக்னையோடு இருக்கலாம். ஆனால் பிரக்னையை பற்றி உணர்வு இருக்காது. கடவுள் என்பது விழிப்புணர்வின் ஒட்டுமொத்தம். ஆனால் பிரக்னை இருத்தல் மற்றும் இல்லாதிருத்தல் ஆகிய எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டது. கேட்பவர், ஒரு மனிதனின் இறப்பிற்கு பிறகு அவன் நிலை என்ன என்னும் கேள்வியில் நான் ஆரம்பித்தேன். அவன் உடல் எரிக்கப்பட்ட பிறகு அவன் விழிப்புணர்விற்கு என்ன நிகழ்கிறது? அவன் தன்னுடைய பார்க்கின்ற கேட்கின்ற புலன் உணர்வுகளை தன்னுடன் எடுத்துச் செல்வானா அல்லது அவற்றை பின்னால் விட்டுவிட்டு செல்வானா? அவன் தன்னுடைய புலன் உணர்வுகளை இழந்தால் அவனுடைய விழிப்புணர்வுக்கு என்ன நிகழ்கிறது? மகாராஜ், உணர்ந்தறிவதற்கு உண்டான வெறும் வகையை புலன்கள் பெரியதும் முரட்டுத்தனமானதுமான வகைகள் மறைந்தால் விழிப்புணர்வு நேர்த்தியான பண்பட்ட வகைகள் வெளிப்படும். கேட்பவர், இறந்த பிறகு அது பிரக்ஞை என்பதாக நிலைமாற்றம் பெறாதா? மகாராஜ், விழிப்புணர்விலிருந்து பிரக்ஞைக்கு என்ற நிலை மாற்றம் இருக்காது. ஏனெனில் பிரக்ஞை விழிப்புணர்வின் ஒரு வடிவம் அல்ல. விழிப்புணர்வின் அதிக நுட்பமானதாகவும் பண்பட்டதாகவும் வேண்டுமானால் ஆகலாம். அதுதான் இறப்பிற்கு பிறகு நிகழ்கிறது. மனிதனின் பல்வேறு புலன் உணர்வுகள் இருக்கும்போது அவற்றால் தூண்டப்பட்ட விழிப்புணர்வின் வகைகளும் மங்கி போய்விடும். கேட்பவர், அதுவரை மட்டும் விழிப்புணர்வற்ற தன்மை மிஞ்சுகிறதா? மகாராஜ், விழிப்புணர்வற்ற நிலையை வந்து போகக்கூடிய ஒன்றாக நீ பேசுவதை பார். விழிப்புணர்வற்றதை பற்றிய உணர்வுடன் இருக்க யார் இருக்கிறார்கள்? ஜன்னல் திறந்திருக்கும் வரை அறையில் வெளிச்சம் இருக்கும். ஜன்னல் மூடி இருந்தாலும் சூரியன் இருக்கிறது. ஆனால் அது அறைக்குள் இருக்கும் இருளை போக்குமா? சூரியனுக்கு இருள் என்று ஒன்று உண்டா? விழிப்புணர்வற்ற நிலை என்று ஒன்று கிடையாது. ஏனெனில் விழிப்புணர்வற்ற நிலையை அனுபவப்பட முடியாது. நாம் விழிப்புணர்வற்ற நிலையை ஞாபகத்திலோ அல்லது செய்தி மற்றும் உணர்வு பரிமாற்றத்திலோ சிறு விடுபாடு ஏற்படும் போதுதான் உணர்கிறோம். நாம் எதிர்வினை புரியாவிட்டால் என்னை விழிப்புணர்வற்றவன் என்று நீ சொல்வாய். நிஜத்தில் நான் அதிகபட்ச முனைப்பான விழிப்புணர்வுடன் இருக்கலாம். அதை வெளிப்படுத்தவோ ஞாபகம் வைத்துக் கொள்ளவோ மட்டுமே முடியாமல் இருப்பேன். கேட்பவர், நான் ஒரு எளிய கேள்வியை கேட்கிறேன். உலகில் சுமாராக 400 கோடி மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இறக்கக்கூடியவர்கள். இறப்பிற்கு பிறகு உடல் ரீதியாக அல்லாமல் மனோரீதியாக அவர்களுடைய நிலை என்ன? அவர்களுடைய விழிப்புணர்வு தொடருமா? அப்படி தொடர்ந்தால் எந்த வடிவத்தில் தொடரும்? நான் சரியான கேள்வியை கேட்கவில்லை என்றோ அல்லது உங்களுக்கு பதில் தெரியாது என்றோ அல்லது உங்கள் உலகத்தில் என் கேள்வி அர்த்தமற்றது என்றோ என்னிடம் சொல்லாதீர்கள். உங்கள் உலகமும் என் உலகமும் வித்தியாசமானவை, முரண்பாடானவை என்று நீங்கள் பேச ஆரம்பிக்கும் கணத்திலேயே நமக்குள் ஒரு சுவற்றை நீங்கள் எழுப்புகிறீர்கள். நாம் ஒரே உலகில் வாழ வேண்டும். இல்லாவிட்டால் உங்கள் அனுபவத்தால் எங்களுக்கு எந்த பயனும் இல்லை. மகாராஜ், நாம் ஒரே உலகத்தில் தான் வாழ்கிறோம். நான் அதை உள்ளவாறு பார்க்கிறேன், நீ அவ்வாறு பார்ப்பதில்லை. நீ உன்னை உலகத்தில் இருப்பதாக பார்க்கிறாய், ஆனால் நான் உலகத்தை என்னுள் பார்க்கிறேன். உனக்கு நீ பிறந்து இறப்பதாக தெரிகிறது, ஆனால் எனக்கு உலகம் தோன்றி மறைகிறது. நம் உலகம் மெய்யானது, ஆனால் நீ பார்க்கும் விதம்தான் வேறு.
நமக்கிடையில் உன்னால் ஏற்படுத்தப்பட்ட சுவரை தவிர வேறு ஒன்றும் இல்லை. புலன்களில் எந்த தவறும் இல்லை. உன் கற்பனை தான் தவறாக உன்னை வழிநடத்துகிறது. நீ கற்பனை செய்தவாறு உன்னிலிருந்து சுதந்திரமாக உள்ள, ஆனாலும் உன் பரம்பரையான அல்லது முயன்று பெறப்பட்ட வடிவங்களுக்கு நெருக்கமான ஒன்றால் அது உலகத்தை மூடுகிறது. உன் மனப்பாங்கில் ஒரு ஆழமான முரண்பாடு இருக்கிறது. அதை நீ பார்ப்பதில்லை. அதுதான் உன் துயரத்திற்கு காரணம். நீ ஒரு வலியும் துயரமுமான உலகத்தில் பிறந்துள்ளதான கருத்தை பற்றி கொண்டிருக்கிறாய். உலகம் அன்பின் குழந்தை என்று எனக்கு தெரியும். அது அதன் ஆரம்பம், வளர்ச்சி மற்றும் நிறைவை அன்பில் கொண்டுள்ளது. ஆனால் நான் அன்பையும் கூட கடந்தவன். கேட்பவர், நீங்கள் உங்கள் உலகத்தை அன்பால் உருவாக்கி இருந்தால் அது ஏன் இவ்வளவு வலியை கொடுக்கிறது? மகாராஜ், உடல் சார்ந்த பார்வையில் நீ சொல்வது சரி. ஆனால் நீ உடல் அல்ல. நீ விழிப்புணர்வின் அடர்த்தியான மற்றும் எல்லையற்ற தன்மை. உண்மையற்றதை நீ அனுமானிக்காதே. அப்போது உள்ளவற்றை நான் பார்ப்பதை போன்று நீ பார்ப்பாய். துன்பம் மற்றும் இன்பம், நல்லது மற்றும் கெட்டது, சரி மற்றும் தவறு, இவையெல்லாம் சார்புடைய சொற்கள். அவற்றை தீர்மானவையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவை அளவானவை மற்றும் தற்காலிகமானவை. கேட்பவர், புத்த மரபில் ஒரு நிர்வாணி, ஒரு ஞானமடைந்த புத்தர் பிரபஞ்சத்தின் சுதந்திரத்தை உடையவர் என்று சொல்லப்படுகிறது. அவர் இருக்கின்ற எல்லாவற்றையும் அறியவும் அனுபவப்படவும் கூடியவர். அவர் இயற்கையையும் காரண காரிய தொடர்பையும் அதிகாரம் செய்யவும் குறுக்கிடவும் முடியும். அவர் நிகழ்வுகளின் வரிசையை மாற்ற முடியும். கடந்த காலத்தில் நிகழ்ந்தவைகளை கூட இல்லாமல் செய்ய முடியும். உலகம் இன்னும் அவருடன் இருக்கிறது. ஆனால் அவர் அதில் சுதந்திரமாக இருக்கிறார். மகாராஜ், நீ விவரிப்பது கடவுளை. ஒரு பிரபஞ்சம் இருக்கும்போது அதன் சரி நேர் படிவமும் இருக்கும். அதுதான் கடவுள். நான் இரண்டிற்கும் அப்பாற்பட்டவன். ஒரு அரசனை தேடிக்கொண்டு ஒரு ராஜாங்கம் இருந்தது. அவர்கள் சரியான ஒருவரை கண்டுபிடித்து அவனை அரசனாக்கினார்கள். அவன் எந்த வகையிலும் மாறவில்லை. வெறுமனே அவனுக்கு அரசனுக்கு உண்டான பட்டமும் உரிமைகளும் கடமைகளும் கொடுக்கப்பட்டன. அவன் இயல்பு பாதிக்கப்படவில்லை. அவன் செயல்கள் மட்டுமே பாதிக்கப்பட்டன. அதே போல்தான் ஞானம் அடைந்தவரும் அவருடைய விழிப்புணர்வின் உள்ளடக்கம் ஒரு தீவிரமான மாற்றம் அடையும். ஆனால் அவர் தவறாக வழி நடத்தப்பட மாட்டார். மாற்றமில்லாததை அவர் அறிவார். கேட்பவர், மாற்றமில்லாதது விழிப்புணர்வுடன் இருக்காது. விழிப்புணர்வு எப்போது மாறுவது மாற்றமில்லாதது. விழிப்புணர்வில் எந்த தடயத்தையும் விட்டு வைக்காது. மகாராஜ், ஆம் மற்றும் இல்லை. காகிதம் எழுதப்பட்ட கருத்து அல்ல. இருப்பினும் அது எழுதப்பட்டதை கொண்டிருக்கிறது. மையோ அல்லது வாசிப்பவரின் மனமோ எழுதப்பட்ட கருத்து அல்ல. ஆனால் இவை எல்லாம் எழுதப்பட்ட கருத்தை சாத்தியமாக்குகின்றன.
கேட்பவர், விழிப்புணர்வு மெய்மையிலிருந்து வருகிறதா அல்லது ஜடப்பொருளின் ஒரு குணாதிசயமா? மகாராஜ், உள்ளபடியே பருப்பொருளின் நுட்பமான சரிநேர் படிவம் விழிப்புணர்வு. எப்படி தாமசமும் ராஜசமும் பருப்பொருள்களின் குணாதிசயங்களோ அப்படி சாத்வீகம் தன்னை விழிப்புணர்வாக வெளிப்படுத்திக் கொள்கிறது. அதை மிக நுட்பமான சக்தியின் ஒரு வடிவாக நீ கருதலாம். எங்கெல்லாம் பொருள் தன்னை ஒரு நிலையான உயிரினமாக அமைத்துக் கொள்கிறதோ அங்கு விழிப்புணர்வு தன்னிச்சையாக தோன்றுகிறது. உயிரினம் அழிக்கப்படும் போது விழிப்புணர்வு மறைகிறது. கேட்பவர், பிறகு என்ன வாழ்கிறது? மகாராஜ், பருப்பொருளும் விழிப்புணர்வும் எதன் தன்மைகளோ, எது பிறப்பதோ இறப்பதோ இல்லையோ அது வாழ்கிறது. கேட்பவர், அது பருப்பொருளுக்கும் விழிப்புணர்விற்கும் அப்பாற்பட்டது என்றால் அது எப்படி அனுபவப்படுவது? மகாராஜ், இரண்டையும் மேலும் அது ஏற்படுத்தும் தாக்கத்தை கொண்டு அதை அழகிலும் ஆனந்தத்திலும் பார். ஆனால் உடல் மாற்றும் விழிப்புணர்வை அவர் கடந்து சென்றால் ஒழிய புரிந்து கொள்ள முடியாது. கேட்பவர், எங்களுக்கு தெளிவாக சொல்லுங்கள், நீங்கள் விழிப்புணர்வு உடையவரா அல்லவா? ஞானி, இரண்டுமே அல்ல. ஆனால் அவருடைய ஞானத்தில் எல்லாமும் அடங்கியுள்ளன. பிரக்ஞை ஒவ்வொரு அனுபவத்தையும் உள்ளடக்கியது. ஆனால் பிரக்ஞை உடையவர் ஒவ்வொரு அனுபவத்திற்கும் அப்பாற்பட்டவர். அவர் பிரக்ஞைக்குமே அப்பாற்பட்டவர். கேட்பவர், அனுபவத்தின் பின்புலம் அங்கு உள்ளது. அதை பொருள் என்று சொல்லலாம். அனுபவிப்பவர் அங்கு உள்ளார். அதை மனம் என்று சொல்லலாம். இரண்டிற்கும் இடையில் அது எது பாலமாக இருக்கிறது? மகாராஜ், இரண்டிற்கும் இடையில் உள்ள இடைவெளிதான் பாலம். ஒரு முனையில் பொருளாகவும் மறுமுனையில் மனமாகவும் காணப்படுகிறது. எதுவோ அதுதான் பாலம். மேன்மையை மெய்ய மனதாகவும் உடலாகவும் பிரிக்காதே. அப்போது பாலம் தேவைப்படாது. விழிப்புணர்வு தோன்றும் போது உலகம் தோன்றுகிறது. உலகத்தின் அறிவையும் அழகையும் கருத்தில் கொண்டால் நீ அழகை கடவுள் என்று சொல்கிறாய். அவை எல்லாவற்றின் மூலத்தை அறி. அது உனக்குள்ளேயே இருக்கிறது. அப்போது உன் எல்லா கேள்விகளுக்கும் விடை கிடைக்கும். கேட்பவர், பார்ப்பவரும் பார்க்கப்படுவதும் ஒன்றேவா அல்லது இரண்டா? மகாராஜ், பார்ப்பது என்பது மட்டுமே உள்ளது. பார்ப்பவரும் பார்க்கப்படுவதும் அதில் அடங்கியுள்ளன. இல்லாத வித்தியாசங்களை உருவாக்காதே. கேட்பவர், நான் இறந்து போன மனிதனை பற்றிய கேள்வியில் ஆரம்பித்தேன். அவனுடைய எதிர்பார்ப்புகளையும் நம்பிக்கைகளையும் பொறுத்து அவனுடைய அனுபவங்கள் தங்களை வடிவமைத்து கொள்ளும் என்று நீங்கள் சொன்னீர்கள். மகாராஜ், நீ பிறப்பதற்கு முன்பு நீயே வகுத்து கொண்ட ஒரு திட்டத்தின்படி வாழ எதிர்பார்த்தாய். தீவிரமான உன் சொந்த விருப்பம்தான் உன் விதியின் முதுகெலும்பு. கேட்பவர், கண்டிப்பாக கர்மா குறுக்கிடுகிறது. மகாராஜ், கர்மா சூழ்நிலைகளை வடிவமைக்கிறது. மனோபாவங்கள் உன்னுடையவை. முடிவாக உன் சுபாவம் உன் வாழ்க்கையை வடிவமைக்கிறது. நீ மட்டுமே உன் சுபாவத்தை வடிவமைக்க முடியும்.
கேட்பவர்: ஒருவர் எப்படி தன்னுடைய சுபாவத்தை வடிவமைக்க முடியும்? அதை மகாராஜ், அதை உள்ளவாறு பார்ப்பதாலும் உண்மையாக உண்மையில் பச்சாதாபப்பட்டு முழுமையாக முயற்சிப்பதாலும். இந்த ஒருங்கிணைந்த பார்ப்பதும் பச்சாதாபப்பட்டு முயற்சிப்பதும் அதிசயங்களை ஏற்படுத்தும். அது ஒரு வெண்கல உருவத்தை வடிப்பது போல. உலோகம் மட்டுமே அல்லது தீ மட்டுமே போதாது, அல்லது அச்சு மட்டுமே எதற்கும் உதவாது. நீ உலோகத்தை தீயில் உருக்கி அச்சில் வார்க்க வேண்டும். தொடரும். ஓம்.